بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்றைய எமது அறிந்து கொள்வோம் என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக முஸ்லிம்களாகிய நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற அல்லாஹு தாலா பல இடங்களிலே எங்களுக்கு அதை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயத்தை நினைவூட்டலாம் என நினைக்கின்றேன். முஸ்லிம்களாகிய நாங்கள் எங்களுடைய நன்மைகளும் தீமைகளும் நாளை மறுமையிலே நெருக்கப்படும் என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் அன்பியாவின் 47வது வசனத்திலே இவ்வாறு உறுதிப்படுத்துகிறான். وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا. மறுமை நாளில் நீதமான தராசுகளையே நாங்கள் ஏற்படுத்துவோம், எந்த ஒரு ஆத்மாவும் சிறிதளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் எங்களுடைய அந்த நம்பிக்கையை இந்த வசனத்தினூடாக உறுதிப்படுத்துகிறான். அதே போன்று அன்பானவர்களே, நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், எங்களுடைய செயற்பாடுகள் நெருக்கப்பட்டு யாருடைய நன்மையின் தட்டு அதிகமாக பாரமாக இருக்கிறதோ அவர்கள் சுவர்க்கத்துக்குரியவர்களாகவும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், யாருடைய தீமையின் தட்டு பாரமாகவும் இருக்கிறதோ அவர்கள் நரகத்துக்குரியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தாலா சூரத்துல் காரியாவில் இவ்வாறு சொல்லுகிறான். ஃபஅம்மா மன் தகுலத் மவாசீனுஹு, யாருடைய நன்மையின் தட்டினுடைய இடை அதிகரிக்கிறதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, அவர் திருப்தியான வாழ்க்கையிலே இருப்பார். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, எவருடைய நன்மையின் தட்டினுடைய இடை குறைவாக இருக்கிறதோ, ஃபஉம்முஹு ஹாவியா, அவர் ஒதுங்குமிடம் தங்குமிடம் ஹாவியா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹாவியா என்றால் என்னவென்பதையும் அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிற பொழுது, நாருன் ஹாமியா, அது கடும் சூடான நெருப்பாகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, இவ்வாறு நாங்கள் சொர்க்கத்துக்குரியவர்களா நரகத்துக்குரியவர்களா என்பதை எங்களுடைய செயற்பாடுகள் நெருக்கப்படுவதன் மூலம் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. எனவே எங்கள் நன்மையின் எடையை நாங்கள் அதிகரிக்க வேண்டுமானால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பல வழிகளை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றை இங்கு நாங்கள் அறிந்து கொள்வோம். நபி அவர்கள் சொன்னார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவிற்கு கூறுவதற்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், தகீலத்தானி ஃபில் மீசான், மேலே நாங்கள் சொன்னதைப் போல எங்களுடைய நன்மையும் தீமையும் நெருக்கப்படுகிற பொழுது அந்த நன்மையின் தட்டில் அதிக பாரமுடையதாக இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள், ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம். இந்த இரண்டு வார்த்தைகளும் நாங்கள் மொழிவதற்கு இலகுவாகவும், நன்மைகள் தீமைகள் நெருக்கப்படுகிற பொழுது நன்மையின் தட்டில் அதிக பாரமுடையதாகவும் அல்லாஹுக்கு மிக விருப்பமானதாகவும் இருக்கிறது. எனவே இந்த திக்ரை நாங்கள் அதிகமாக சொல்லுகிற பொழுது நாளை மறுமையில் எங்களுடைய நன்மையின் எடை அதிகரித்து சுவனத்துக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கண்ணியமானவர்களே, இந்த திக்ரை நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் அதிகம் சொல்வோம். நாளை மறுமையில் சுவனத்தில் நுழைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.